நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடிய கிடாரி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான hf கிடாரிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செஞ்சு ஒரு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய கிடாரி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தரமான hf கிடாரிங்க. வயதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பல் போட்டிருக்குதுங்க. நல்ல ஒரு பேட்ச் அமைப்பு கொண்ட கிடாரிங்க. இதோட தாய் மாடு வந்து நல்ல கறவை கறந்ததாக மாட்டுக்கா தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த கிடாரியோட வயது பார்த்தீங்கன்னா ரெண்டு பல் போட்டிருக்குதுங்க. மூன்று மாதம் வந்து சினை வந்து டாக்டர் வச்சு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. மூன்று மாதம் வந்து சினைக்கு கேரண்டிங்க. மற்றபடி நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. நல்ல ஒரு நெட்டு போக்கு இருக்குதுங்க. இந்த கிடாரி வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா தேனி மாவட்டத்திலேருந்து கோடாங்கிப்பட்டிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில்ஸ் வந்து குறைவாக இருந்தால் கூட நீங்கள் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தெளிவுபடுத்திக்கலாங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பதாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாது, அனுசரித்து கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. ரெண்டு பல் தலையீத்து கிடாரிங்க. மூன்று மாதம் வந்து சினை கேரண்டிங்க. விற்பனை விலை நாற்பத்தி ஒம்பதாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. தேனி மாவட்டம் கோடாங்கிப்பட்டியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. வேணும் நினைக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.